நம்முடைய குருநாதர் நமக்கு பொதுவா நம்ம ஏறத்தாழ தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான தொண்டர்களுக்கு அருட்குருநாதர் ஆடலரசியா மற்றும் நம்முடைய ஐயரசியா. அவருடைய ஆன்மார்த்த நாயகர் திருக்கழுக்குன்று. பல பேருக்கு திருக்கழுக்குன்றுன்னா தாமோதரனைய நினைவுக்கு வரலாம். ஆனா எங்களுக்கு எப்பொழுதுமே ஐயாவை நினைவுக்கு வருவாங்க. ஆனாலும் நம்முடைய அருட்குருநாதர் நம்மோடு எளிமையாக இருந்து தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய பெருமகனார் நம்முடைய ஒளியரசையாவுடைய ஆன்மார்த்த மூர்த்தி பொன்னிட்ட நாதர் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற பெருமான். எனவே அவருக்கு ஆன்மார்த்த நாயகரும் அதுதான், குருவருள் தலமும் அதுதான். நமக்கு குருவருள் தலமாக விளங்குவது. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார்க்கு உனக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான்.
உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் எல் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனே உனை சார்ந்திலேன்.
சித்தனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவும் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றே.
வணங்கினேன் கண்ணி நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன்.
விளங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
நாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவோ நானோனாததோ நாணமீறி நடுக்கடலுள் அழுந்தினான்.
பேரோனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே பல பேச நீ என ஏதிலார் முனம் என் செய்தாய்.
சாதல் சாதல் பொல்லாமை அற்ற சரண் சரணாம் என காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
இயக்கி மாறறுபத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயது மும்மல பழவழ்வினைக்குள் அழுதவோ.
துயக்கருத்தென்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கடல் தந்தனை கயக்க வைத்தடியார் முனே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
அருள் தரும் சொக்கநாயகி அம்மையுடனாய் அல்லறை மறைமலை நாதர் மலரடிகள் எண்ணிலார் இன்ப மணிவாச பெருமான் மலரடிகள் திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி.
கண்டபத்து இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கு காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேனை.
சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே.
வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை.
என்னை பெரிது மாட்கொண்டில் பிறப்பறுத்த இணையிலேயை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே.
ஒரு தெரிய காலத்தே உள்புகுந்தென்னுளமன்னி கருத்திருத்தி உன் பூக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட
திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே.
கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனபெய்தி இருக்கும் வண்ணம்.
பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சும் தில்லை அம்பலத்தே கண்டேனே.
சாதிகுணம் பிறப்பென்னும் சுழிபட்டு தடுமாறும் ஆதமிழி நாயேனை அல்லலறு தாட்கொண்டு.
பேதை குணம் பிறருருவம் யான் எனதில் முறை மாய்த்து போதிலானானை குழாவுதில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூ பென்றிவை இரண்டும் உறவினோடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை.
செறிபொழில் சொல் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
பத்திமையும் பரிசுமிலா பசுவாசம் மறுத்தருளே பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே.
சித்தமெனும் தின் கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனா விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே.
அளவேலா பாவகத்தால் அமுக்குண்டிங்கு அறிவு இன்றி விளை ஒன்றும் அறியாதே வெறிவியனாய் கிடப்பேனுக்கு.
அளவிலா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழுந்தில்லை கண்டேனே.
பாங்கினோடும் பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி வள தொழி வளர உலபேலா அன்பருளி.
வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே.
பூதங்களைந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை.
கேரளங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுந்தேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே.
அருள் தரும் உமையம்மையுடனாய் எல்லாரை அஞ்சை களத்தப்பர் மலரடிகள் எம்பிரான் இன்ப மணிவாசக பெருமான் மலரடிகள்
போற்றி. போற்றி.
பிரார்த்தனை 10.